Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி முக்கணிகளை வச்சு நம்ம ஒரு பருப்பு பாயாசம் பண்ணிடலாம். இதுக்கு மாம்பழம் எடுத்துக்கோங்க. பழுத்த மாம்பழமாக நான் 2 எடுத்திருக்கேன். ஏத்தம்பழம் எடுத்துக்கலாம். பலாப்பழம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இவ்வளோத்தையும் நம்ம பொடிசாக இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே கேஷ்யூநட்டும் கிஸ்மிஸும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம இப்போ நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல தேங்காய், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணோன்னா கேஷ்யூநட் ஆட் பண்ணிக்கோங்க. கிஸ்மிஸும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணல அதே பேனில் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக கலர் மாறாமல் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கேஷ்யூநட்லாம் தேங்காய்லாம் வறுத்தோம்ல, அதே பேனில் நீங்கள் வறுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் நெய் இருக்கும், அதிலே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாசிப்பருப்பு வறுத்தோம்ல, இதை தண்ணி ஊற்றி ஒரு தடவை கழுவிடுங்க. வறுத்துட்டு கழுவிக்கிட்டால் பரவாயில்ல. நம்ம ஃபஸ்ட்டே கழுவிட்டு வறுத்தோன்னா ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, இப்படி கழுவிக்கோங்க. இதை ஒன் டைம் கழுவிட்டு இப்போ குக்கரில் 2 விசில் வர வரைக்கும் நல்லா குழச்சி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை ஆட் பண்ணிக்கோங்க குக்கரில். குக்கரை மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம சர்க்கரை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. எப்படி மண் இருக்கும், இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் வர வேண்டாம், நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சர்க்கரை நமக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். பலாப்பழம் இப்படி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே மாம்பழமும் இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏத்தம்பழம் ஒன்று சின்னது இப்படி கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நெய்யில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், குக்கரில் வந்து பாசிப்பருப்பு நல்லா இப்படி குழச்சி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பை ஒரு தடவை நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம சர்க்கரை எடுத்தோம்னா ஃபில்டர் பண்ணிக்கோங்க.
நீங்கள் குக்கரில் பருப்பு வேக வச்சான்னா நல்லா வெந்து வரும். பாயசத்துக்கு நல்லா வெந்து வந்தால் தான் நமக்கு சூப்பராகிட்டு இருக்கும். இதில் இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காண்டி ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்பூன். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல முக்கணிகள், நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் ஃப்ரை பண்ணதுலேயே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் இதில் வேக விடுங்க. நல்லா கொதிக்குதில்ல, கட்டியான தேங்காய் பால் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல கேஷ்நட்ஸ்லாம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான நமக்கு பாயாசம் ரெடியாக இருக்குது. சுட சுட பாயாசம் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், முக்கணிகள் சேர்ந்த பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு பாயாசம் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த முக்கணி பருப்பு பாயாசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.